புனித லூக்காஸ் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 9, திருவசனங்கள் 22 முதல் 25 வரை. இயேசுவின் இரக்கம் பற்றிய முன்னறிவிப்பு. இயேசு தம்முடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை முன்னறிவிக்கிறார். உண்மையான சீஷத்துவம் என்றால் தான் மறுப்பும் தினமும் தனது சிலுவையை ஏற்றலும் தேவை என அவருடைய சீஷர்களுக்கு பாடம் புகட்டுகிறார். உலகத்தை கைப்பற்றியும் தனது ஆன்மாவை இழக்குவது வீணாகும் என்று அவர் எச்சரிக்கிறார். சீஷத்துவத்தின் விலை இயேசு தம்மை பின்பற்றுவோரிடம் தங்களை மறுக்க, தினமும் சிலுவையை ஏற்றுக்கொள்ள, அவரை பின்பற்ற அழைக்கிறார். உண்மையான சீஷத்துவம் தியாகம், பணிவு மற்றும் கிறிஸ்துவுக்காக பாடுபட தயார் நிலையை தேவைப்படுத்துகிறது. நித்திய வாழ்க்கை உலக வாழ்க்கை. உலக புகழும் பொருளாதார செல்வமும் ஒருவரின் ஆன்மாவை இழப்பதற்கான காரணமாக இருந்தால் அவை அர்த்தமற்றவை என இயேசு எச்சரிக்கிறார். தற்காலிக லாபங்களை விட விசுவாசத்தையும் அவருடன் உறவையும் முன்னுரிமைப்படுத்துவதே உண்மையான நிலைவிற்கான பாதையாகும். உயிர்த்தெழுந்திருப்பதின் வாகை. இயேசு தம்முடைய பாடுகளையும் மரணத்தையும் கூறினாலும் உயிர்த்தெழுதல் என்பதையும் வாகையிடுகிறார். சோதனைகள் மற்றும் தியாகங்கள் இருந்தாலும் அவரிடம் நிலைத்திருந்தால் இறப்பை வென்ற அவரது மகிமையை பகிர்ந்து கொள்ளலாம் என அவர் நம்பிக்கை அளிக்கிறார். ஜெபம். என் ஆண்டவரே இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். தினமும் மகிழ்ச்சியுடன் என் சிலுவையை ஏற்றுக்கொண்டு உம்மை பின்பற்ற உம்முடைய அழைப்பை முழு இதயத்துடன் ஏற்கிறேன். உமக்காக எனக்குள் நான் மறைந்தால் உண்மையான வாழ்க்கையை பெறுவேன் என்பதை அறிகிறேன். ஆமேன்.